Hi friends, welcome to Home Maker Lifestyle vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் வந்து எனக்கு வந்து இது சரியாக எனக்கு தெரியல. அதனால் உங்கள்கிட்ட இந்த வீடியோ மேக் பண்ணி கேட்குறேன். நீங்கள் தெரிஞ்சவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்ன வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இது வந்து கார்த்திகா சீகக்காய் ஹெர்பல் கார்த்திகா சீகக்காய் பவுடர். இது ஆன்டி ஹேர் ஃபால்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக நேச்சுரல் போட்டிருக்காங்க. பட் இது வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்மளே தயாரித்தா தான் அது 100% ஆர்கானிக் நேச்சுரல். இந்த மாதிரி பேக்கெட்டில் போட்டிருந்தாங்கன்னா எப்படியுமே வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10% கலப்படம் இருக்கும். பட் ஷாம்புவை கம்பேர் பண்ணும்போது, ஓவர் கெமிக்கலை கம்பேர் பண்ணும்போது இது பெஸ்ட்டாக எனக்கு பட்டுச்சு. நான் வந்து இதுக்கு முன்னாடி வேறு ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சீவக்காய் வந்து ரொம்ப முடி கொட்டுறதுனால ரொம்ப ஃப்ரிஸியாக இருந்தது. அதனால் இந்த சீவக்காய் யூஸ் பண்ணேன். பண்ணும்போது எனக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆச்சு. கம்மியாகிற மாதிரி எனக்கு ஃபீல் இருந்தது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நேச்சுரலாக சீயக்காய் நீங்கள் வாங்கி நீங்கள் வீட்டிலையே கடையில் வாங்கி வீட்டிலையே நல்லா க்ளீன் பண்ணி நல்லா என்னென்ன பொருள் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கடையில் கொடுத்து திரித்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ரிசல்ட் பெட்டராக இருக்கும். ஷாம்புவை கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா ஷாம்புவில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம முடி வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ நான் வந்து இந்த கார்த்திகா சீகக்காய் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது முடி. பட் சீகக்காய் யூஸ் பண்ணும்போது என்னென்னா வந்து முடி கொஞ்சம் ஃப்ரிஸியாக கொஞ்சம் ஒரு மாதிரி ஹைட்ரேட்டடாக இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணலாம், கண்டிஷ்னர் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த கண்டிஷ்னர் வாங்கினேன். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். லோரியலில் மாய்ஸ்சரைசிங் கண்டிஷ்னர். இது வந்து அதாவது எப்படின்னா ஹைலரானிக் ஆசிட் இருக்குது இதில். இது எப்படின்னா வந்து நமக்கு கண்டிஷ்னராக யூஸ் பண்ணும்போது ஹேரை வந்து நல்லா அது என்ன ஈரப்பதம் இருக்குல்ல, ஈரப்பதத்தோடையே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். நல்லா ஹேர் வந்து ஷைனிங்காக இருக்கும்னு சொல்லி இருந்தது. ஸோ அதனால் நான் எந்த கண்டிஷ்னர் வாங்கலான்னு நான் சர்ச் பண்ணும்போது எனக்கு இந்த லோரியல் தான் நிறையா சஜஷனில் வந்தது. ஸோ அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இதுலேயே என்னென்னா, இந்த லோரியல்லையே சேம் மாய்ஸ்சரைசர் சீலிங்கில் ஷாம்பு இருக்குது. அந்த ஷாம்பு கூட இந்த கண்டிஷ்னர் யூஸ் பண்ணால் தான் ரிசல்ட் நல்லா இருக்குமா, இல்லைனா நம்ம வந்து எந்த ஒரு ஷாம்புனாலும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த கண்டிஷ்னர் யூஸ் பண்ணால் கூட நல்லா இருக்குமான்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பட் நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த சீயக்காவும் இந்த கண்டிஷ்னர் தான் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த ஷாம்புவும் இந்த கண்டிஷ்னரும் யூஸ் பண்ணலாம், பண்ணுனா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா ப்ளீஸ் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப கெமிக்கல் ஷாம்பு போடுறதுனால கொஞ்சம் பயம் இருக்கும், ஹேர் ஃபால் இருக்கும், டேண்ட்ரஃப் இருக்கும், ஸோ ஸ்ப்ளிட்டன்ஸ் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி சீயக்காய் போடுறது நல்லா இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷ்னர் யூஸ் பண்ணும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்கள். அதைப்படி நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கமெண்ட்டில் வந்து என்ன வீடியோ கமெண்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து ரிவ்யூ வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு ஹேருக்கு என்ன இது செட் ஆகுமோ அதை பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து நீங்கள் வந்து ஷேக்கா வாங்குறது போடுறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். பட் உங்கள் உங்கள் ஹேர் டைப்புக்கு, ஹேர் கண்டிஷனுக்கு என்ன உங்களுக்கு செட் ஆகுதோ அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதிலே வந்து உங்களுக்கு என்னென்ன மாய்ஸ்சரைசேஷன் இந்த கண்டிஷனரில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்து டைரக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆஃப்டர் ஷாம்பு, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் ஷாம்பு, அதாவது ஷாம்பு போட்டதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து முடியில் மட்டும்தான் படணும், வேர்க்கால்லையோ இல்லைனா ஸ்கேல்ப்லேயோ கண்டிப்பாக படக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் ரெக்கமெண்டட் டெய்லி, இதுலேயே வந்து இந்த லோரியல்லையே என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாருங்கள், ஷாம்பு வந்து fills hair with long lasting moisture கொடுத்துருக்காங்க. சேம் கண்டிஷ்னரும் இந்த மாதிரி தான், detangles and locks in moisture கொடுத்துருக்காங்க. நைட் க்ரீம் இதில் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் லோரியல் வந்து எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆக்சுவலாக ஒரு பெரிய ஒரு சலூன் ஒன்று போயிருந்தோம். போயிருக்கும்போது அவங்கக்கிட்ட கேட்டோம் நாங்கள், இந்த மாதிரி எந்த ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, கண்டிஷ்னரும் சேர்த்து யூஸ் பண்ணால் தான் உங்கள் ஹேர் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் டெய்லி இருக்கீங்க, டெய்லி இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்றீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, நகை வெட்டுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் ஹேருக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும், நீங்கள் அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணணும் தானே. Hair monthly once hair cut பண்ணணும். ஹேருக்கு வந்து நீங்கள் இப்போ நீங்கள் குளிக்கும்போது என்ன பண்ணுறீங்க, சோப்பு போடுறீங்க, க்ரீம் போடுறீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஹேருக்கும் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணது என்ன அப்படின்னா, அந்த லோரியல் தான் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். ஸோ தெரிஞ்சவங்க ப்ளீஸ் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.